இதான இதாங்க சாணம் பாசி கரைசல். அண்ணன் லோகன்ட்டு ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து மொதல் ட்ரிப் போட்டு ரெடியாகி அது நிலத்துல விட்டுட்டு திருப்பி ரெண்டாவது ட்ரிப்பு பத்து லிட்டர் மிச்சம் வச்சு ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை போட்டு வெறும் தண்ணி மட்டும் தானே போட்டேன். மொதல் ட்ரிப் கூட ரெண்டாவது ட்ரிப்பு தான் சூப்பராக இருக்குது. இது அப்படியே நம்மளே அடுத்தடுத்து அப்படியே ரெடி பண்ணிக்கலாம். இதான் மெயின். இதை வச்சு தான் வாழைப்பழ கரைசல், மீன் கரைசல், புண்ணாக்கு கரைசல், இலை கரைசல் எல்லாம் போடலாம். உங்களுக்கு மேற்கொண்டு விவரம் வேணும்னா logu iyarkai vivasayam போட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வரும், போட்டு பார்த்து தெரிஞ்சுங்க. சூப்பரான விஷயம். செலவில்லாமல் விவசாயம் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். என் அனுபவத்தில் சொல்கிறேன். வணக்கங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா கீழ பெருமாள்பட்டியில் இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் இயற்கை விவசாயம் இப்போ தான் ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே. அண்ணே லோகண்ணன் வழிகாட்டின் வழியில் இப்போ பார்த்திங்கன்னா மீன் அமிலம் மீன் கரைசல் போடலாம்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி ஒரு ஏழு லிட்டரு பேரலு, ஒரு இருபது கிலோ மீன் கழிவு, நாலில் ஒரு பங்கு ஏழு கிலோ நாட்டு சர்க்கரை, அதை உள்ளே போடுறதுக்கு பத்து கிலோ பத்து லிட்ரு சாணப்பாசி கரைசல். சாணப்பாசி கரைசல் வந்து அண்ணன் லோகநேட்டை தான் வாங்கினேன். அதை வாங்கி ஒரு லிட்ரு வாங்கி இரநூறு லிட்டரா மல்டி பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த சாணப்பாசி கரைசல் வச்சு தான் நாங்கள் வாழைப்பழத்தில் போட்டிருக்கேன். பொட்டாசியம் புண்ணாக்கில் ஒரு நாலு வகை புண்ணாக்கில் போட்டிருக்கேன். அது மெயினாக சாணப்பாசி கரைசல் வேணும். இப்போ இதை வந்து மொதல் நாட்டு சர்க்கரையை இந்த பேரலில் கொட்டி நல்லா கிண்டி விட்டு கலக்கிறணும். ரெண்டாவது நம்ம மீனை மீன் கழிவை தூக்கி இதில் கொட்டி விட்டு கடைசியாக நம்ம சாணப்பாசி கரைசல் பத்து லிட்ரு அதை தூக்கி உள்ளே போட்டு மொத்தமாக கிண்டி விட்டு ஒரு பத்து நாள் மிஞ்சி போனால் பதினஞ்சு நாளாக மீன் பூரா கம்ப்ளீட்டாக கரைச்சிரும். இது வந்து புண்ணாக்கு கரைசல்னே. மொத்தம் ஒரு நாலு வகை புண்ணாக்கு போட்டு ஒரு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்ரு ஊற்றிருக்கேனே. போட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ணே இயற்கை வேளாண்மை அண்ணே லோக அண்ணன்கிட்டருந்து வாங்கிட்டு வந்தது தான் சாணப்பாசி கரைசல். அதை வச்சு தான் இப்போ இவ்வளோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேற்கொண்டு உங்களுக்கு எதுவும் விவரம் தேவைப்பட்டால் யூடியூப்பில் போய் லோகு இயற்கைன்னு போட்டாலே வந்துடும். பார்த்து பயனடைங்க. இது பார்த்தீங்கன்னா வாழைப்பழ கரைசல்னே ஒரு இருபது கிலோ வாழைப்பழம் போட்டு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்ரு ஊற்றிருக்கேனே. வேறு எதுவுமே இல்லை. இதுதான் பொட்டாசியம். அண்ணன் லோகன்ட்ட வந்து கற்றுக்கிட்டதுனே. இதுக்கு பேர் தாங்க இலை கரைசல். என் தோட்டத்தை சுற்றி இருக்கிற ஒரு பத்து கொலை போட்டு நம்ம ஒரு நாலு லிட்ரு சாணப்பாசி கரைசல் போட்டதுங்க. போட்டு பத்து பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆச்சுங்க. நல்லா பாருங்க, அப்படி முறை ஓடி நிற்கிது பார்த்தீங்களா. இது வந்து பூச்சி வரட்டிங்க. இளஞ்செடிகளுக்கு பூரா அடிக்கலாம், மருந்து அடிக்கணும் அவசியமே இல்லைங்க. இது ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப் அடிச்சுட்டே இருந்தாலும் வேறு எந்த மருந்து அடிக்க தேவையில்லைங்க. ஏன்னா அந்த வாடைக்கு பூச்சி கீச்சி புழு எதுவுமே வராது. இதாங்க மெயினு.